சஹாபிக்கு அப்புறம் உள்ள ஆளுக்கிறான். சஹாபாக்கள் யாரும் அலிக்கு சப்போர்ட்டா ஊர்ல அவ்வளவு அராஜகம் பண்ணிருக்காங்க. இவங்க ஊர்ல நுழைஞ்சு அவங்க இல்ல, அவங்க கையில இவர் இருக்கிறாரு, கிளி எடுப்பார் கைப்பிள்ளையா. அதனால யாரும் என்ன செய்யல, இவர் என்னென்னமோ அழைச்சி பார்க்கிறாரு. மதீனாவிலிருந்து ஒரு சஹாபியும் இந்த 4 பேரை தவிர அலி ரலியல்லாஹுவோட கிளம்புவதற்கு தயாரா இல்லை. உடனே அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்பாஸ் ரலியல்லாஹு மகன் குசம் இப்னு அப்பாஸ்ங்கிறவங்கள மதீனாவுல நீ ஆளுநராயிரு, நான் தான் படை, அவரே தலைமை தாங்கி வர்றாரு. ஜனாதிபதி என்ன பண்றாரு, இப்ப சிரியாவுக்கு போக போறேன், படையை அனுப்ப மாட்டேன், நான் தான் போவேன், என் தலைமையில தான் அந்த படை புறப்படும் சொல்லிட்டு குசம் இப்னு அப்பாஸை வந்து அவரை வந்து மதீனாவுக்கு கவர்னர் ஆக்குறாரு. தமாம் இப்னு அப்பாஸ் என்பவரை வந்து மக்காவுக்கு கவர்னரா நியமிக்கிறாரு. நியமிச்சுட்டு இவர் என்ன செய்யறாரு, படையை திரட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 900 பேர், 1000க்கு 100 குறைய இவ்வளவுதான் திரட்ட முடிஞ்சு. அது இந்த வந்த இந்த படை, இந்த கூலிப்படை, இந்த படைகளை திரட்டி கொண்டு ஊரை விட்டு கிளம்புறாரு. ஆனா வர்ற வழியில என்ன ஆகுதுன்னு கேட்டா, வேற வேற தைய கூட்டம், அசது கூட்டம் அங்க கடந்து போவாங்கல்ல, அவங்கவங்க எல்லாம் வந்து நிறைய சேர்றாங்க. ஓரளவுக்கு படை வந்து பெருசு பெருசாகிக்கிட்டே போகுது. இதுக்கிடையில கூஃபாவுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்ல, மதீனாவுல யாரும் புறப்பட மாட்டேங்கிறாங்க, போதுமான அளவுக்கு படை இல்லை, நம்ம போய் சாமுல போய் அவரை எதிர்க்கிறதா இருந்தால் சரியான படைபலத்தோடு போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூஃபாவுக்கு என்ன பண்றாரு, கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதி 2 பேர்த்த, இதான் பாயிண்ட். கூஃபாவுக்கு 2 பேர்த்த, 2 பேர் யாரு தெரியுமா? ஒரு ஆள் முகமது அபூபக்கர், ஒரு ஆள் முகமது ஜாஃபர். அப்ப அலி ரலியல்லாஹு மேல மக்கள் கோவப்பட்டது காரணத்துக்கு நினைக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணலன்னா கொலையில நேரடியான சம்பந்தப்பட்டால் இவர் யாரு, முகமது பின் அபூபக்கர், அபூபக்கருடைய மகன், இவருடைய வளர்ப்பு மகன். அவர் வந்து என்ன பண்றாரு, கொலையில நேரடியாக 3 பேர்ல ஒரு ஆளா இருக்கிறாரு. இவர் தூது அனுப்புறாரு, யார, அவரையே, அவரை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப கொலையாளிகளை வந்து குறைஞ்சபட்சம் ஒதுக்கியாவது வச்சிருக்கணும். இவர் என்ன பண்றாரு, முகமது பின் அபூபக்கரையை பிடிச்சி இன்னொரு முகமது பின் ஜாஃபர், அவர் சொந்தக்கார ஆளு, 2 பேரையும் பிடிச்சி என்ன பண்றாரு, நீங்க கூஃபாவுக்கு போய் கூஃபாவுல உள்ள கூஃபாவுல வந்து அபு மூசல் அஷாரி கவர்னரா இருக்கிறார். அவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க, இவர் அனுப்புனால திருப்பி அனுப்பி விட்டாங்க. அபு மூசல் அஷாரி கையில அந்த கூஃபா இருக்கிறது. அப்ப கூஃபாவுல போய் உதவி தேடுவதற்காக வேண்டி இவங்க 2 பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. யார, முகமது அபூபக்கர். இதெல்லாம் வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சிருப்பாங்கல்ல, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறது, அந்த வேலை தானே இது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையாளிகளுக்கு கணக்கு தீர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கிளர்ச்சி நடக்கிறது. இவர் அந்த கொலையில நேரடியான சம்பந்தப்பட்ட ஒருத்தரை போய் தூதரை அனுப்பி அங்கீகரிச்சு அனுப்புனாருன்னு சொன்னா அப்ப மக்களுக்கு என்னவாக, இவரே தான் அதை செஞ்சார்னு நினைக்குவாங்களா இல்லையா? அந்த ஆத்திரம் அதிகரிக்குமா இல்லையா? அந்த குறைஞ்சபட்சம் இது அல்லாத ஆட்களையாவது அவர் அனுப்பி வச்சிருக்கலாம், இவரை தண்டிச்சிருக்கணும். இவர் குறைஞ்சபட்சம் என்ன செய்வேன், தன்னுடைய மனைவியுடைய மகனை இவர் தண்டிச்சிருக்கணும். தண்டிக்கிறதுக்கு பதிலாக இவர் என்ன பண்றாரு, அவரை தூதராக அந்தஸ்தோடு அனுப்பி வைக்கும் பொழுது மக்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வருது. இவங்க 2 பேரும் போறாங்க. போன உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க அவர்கிட்ட போய் அபு மூசா அஷரி அவர்கிட்ட போய் வந்து இந்த மாதிரி எடுத்து சொல்றாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி நம்ம ஜனாதிபதி அனுப்பி வச்சிருக்கிறாரு, நீங்க உங்க படைகள்லாம் எங்களுக்கு தரணும், இந்த மாதிரி சிரியாவில் உள்ள கவர்மெண்ட் நம்மளை கட்டுப்பட மாட்டேங்குது, உங்கள்கிட்ட உள்ள அவர் கவர்னர்கள் அந்த மாகாணத்து படையெல்லாம் இருக்கும், அந்த படையெல்லாம் நீங்க எங்களுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப அபு மூசா என்ன பண்றாரு தெரியுமா? நான் உஸ்மானுக்கு தான் பையத்து பண்ணியிருக்கிறேன், என்னை உஸ்மான் தான் நியமித்தார், உஸ்மானை கொன்றவர்கள் கணக்கு தீர்க்கப்படாமல் அலிக்கு நான் வகை வைக்க மாட்டேன், உஸ்மான கொலை செஞ்ச ஆட்களுடைய முடிவு என்ன அதை சொல்லு, அதுக்கு எனக்கு பதில் தெரியாமல் நான் வந்து அலிக்கு நான் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்பிடுறாரு. நான் வந்து அலிக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, ரெண்டு பேரும் திரும்பி வந்த உடனே அலி ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அஷ்தர்னு ஒரு ஆளை கூப்பிட்டு, அஷ்தர்ங்கிறவர் அபு மூசாவுக்கு அசிஸ்டண்டா இருந்தவர், அவரை கூப்பிட்டு இப்னு அப்பாஸையும் கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் அவர் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுங்க, அவர் ஒத்துழைச்சா தான் நமக்கு இந்த போர்ல ஜெயிக்க முடியும், அவர் கூஃபாங்கிற ஒரு வலிமையான ஒரு பகுதி, அவங்களுடைய ஒத்துழைப்பை கொண்டு தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஏதாவது காரியம் செய்ய முடியும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் போய் பண்றாங்க. இப்னு அப்பாஸ்லாம் ஒரு மரியாதைக்குரியவர் தான். அவர் என்ன பண்றாரு, அப்பவும் வந்து மக்கள்கிட்ட அழகா Bayan பண்றாரு. இவங்க பத்தி கேட்ட உடனே மக்கள் எல்லாம் கூட்டிடுறாரு. கூட்டிட்டு என்ன செய்யறாரு, மக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு பொன்மொழியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே அதாவது தூங்குறவன் இருக்கிறானே அவன் விழித்திருப்பவனை விட சிறந்தவனா இருப்பான். பேசாம தூங்கிறது நல்லது, முழிச்சுக்கிட்டு இருந்தா அந்த பித்தனவன் நம்ம மாட்டிக்கிறோம். விழித்து இருக்கிறவன் இருக்கான அவன் உட்கார்ந்து இருக்கிறவனை விட விழித்துக் கொண்டு படுத்திருக்கிறான அவன் வந்து உட்கார்ந்து இருக்கிறவனை விட சிறந்தவனா இருப்பான். பேசாம படுத்து கிடக்கிறது நல்லது, உட்கார்ந்தா ஏதாவது செய்ய சொல்லும், உட்கார்ந்துடாதீங்க. ஒரு காயுது கயிறு மினல் காயுமி, உட்கார்ந்து இருக்கிறவன் நிக்கிறவன நல்லவனா இருப்பான், நின்றாங்க ஓடிடுவான், உட்கார்றவன் கொஞ்சம் லேட்டா தான் போவான். அப்படி ஒரு ஃபித்னா உலகத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயிமு ஹைருமின ராக்கிபி, நிக்கிறவனுக்கான வாகனத்துல போறவன் அவன் சிறந்தவனா இருப்பான். அந்த காலத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், யாரும் எந்திரிச்சிடாதீங்க, பேசாம பேசாம தூங்கிருங்க, யாருக்கு எதிராக நீங்க ஆயுதம் தூக்காதீங்க, இந்த பக்கம் சேராதீங்க, அந்த பக்கம் மக்களுக்கு வந்து அவர் யாருக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு Bayan வேற பண்றாரு. அபு மூசா என்ன பண்றாரு, நான் உனக்கும் ஆள் அனுப்ப மாட்டேன், அவங்களுக்கு அனுப்ப மாட்டேன். இதெல்லாம் இந்த இம்ரான் இப்னு ஹுசைன், அபு மூசாவெல்லாம் பொன்னெழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் நடந்த யுத்தத்தில் ரெண்டு பேருக்கு எதிராகவும் ஆயுதம் தூக்க மாட்டேன்னு நின்றாங்க பாத்தீங்களா? முஸ்லீமுக்கு எதிராக ஆயுதம், இவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து கொண்டு செஞ்ச அந்த தப்பை என்ன செய்யல அபு மூசா செய்யல, இம்ரான் செய்யாதவர்கள் பட்டியல் நம்ம கடைசியா சொல்லுவோம். இந்த ஃபித்னாவில் இருந்தெல்லாம் முழுசாக ஒதுங்கி கொண்ட சகாபாக்கள் சில பேர், சில மாணிக்கங்கள் இருக்கிறார்கள். அதுல இவர் ஒரு ஆள். இவர் என்ன பண்றாரு, முடியவே முடியாது, நான் வரமாட்டேன், என் மக்களை அனுப்ப மாட்டேன், அங்கேயும் அனுப்ப மாட்டேன், இங்கேயும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போல்டா சொல்லி இப்னு அப்பாஸையும் அவங்களையும் அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அலி என்ன பண்றாரு, அபு மூசா சப்போர்ட் இருந்தா தான், கூஃபா சப்போர்ட் இருந்தா தான் சிரியாவை ஜெயிக்க முடியும். அப்புறம் ஹசன் அலி அவங்க மகனை பிடிச்சி அனுப்புறாரு.
அம்மார் இப்னு யாசிரையும் பிடிச்சி அனுப்புறாரு. அம்மார் தான் துருப்பு சீட்டு மாதிரி இவர்களுக்கு. அம்மார் இப்னு யாசிரையும் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சு என்ன செய்யறாரு, நீங்க ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் போறாங்க. போனோன்னு அபு மூசா என்ன பண்றாங்க, உடனே ஹசன் வந்த உடனே அப்படி கட்டி பிடிச்சி, ரசூலோட பேர பிள்ளை இல்ல, அப்படி கட்டி பிடிச்சி அவரை முத்தமிட்டு நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு, அதே மாதிரி வந்து அம்மாட்ட கேட்கறாங்க, அட பாவி, நீனுமா உஸ்மான கொன்ற கூட்டத்தில் சேர்ந்துட்ட. அம்மாட்ட கேட்கறாங்க, உஸ்மான கொன்னு விட்டீங்களா பாவி, உஸ்மான கொன்ற கூட்டத்தில் நீனும் ஒரு ஆளா சேர்ந்துட்டியா அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு கேட்கிறாரு. அம்மா சொல்ற, நான் செய்யல, ஆனா அதுல எனக்கு கவலையும் கிடையாதுங்கிறார். என்ன இவர் தான் உஸ்மானுக்கு எதிராக தானே இருந்தாரு, அதை நான் செய்யல, ஆனா அதுல எனக்கு எந்த கவலையும் கிடையாதுங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே இவர் ஹசன் கட் பண்ணி, நீ ஏப்பா மக்களை வந்து உசுப்பி விட பாக்குற, நீ பேசாம இருந்து அபு மூசாவை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன செய்யறாரு, கெஞ்சுறாரு, நீங்க நமக்கு கவர்மெண்ட் முக்கியம், எப்படியா நீங்க வரணும்னு சொல்லி மெம்பர்ல ஏறி உங்க மக்களை எங்களோட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. யாரு? அம்மார் ஹசனு. இவர் அதே மெம்பர்ல 3 பேர் நிக்கிறாங்க. இப்ப மெம்பர் படியில 3 பேர், 2 பேரு மக்களே எங்களோட வாங்குங்கிறாங்க. இவர் விட மாட்டேங்கிறாரு, ஒரு ஆள் போவாதீங்க அப்படின்னு அங்க இருந்துகிட்டு ஒரு மெம்பர்ல இருந்து 2 Bayan நடக்கிறது. ஒரே மேடையில் நின்று கொண்டு இவரை எதிர்த்து கடைசி வரைக்கும் மக்களை போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் இது பண்றாரு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, மக்கள்லாம் வீட்டுல நீங்க அடங்கிக்கிறீங்க, யாரும் வெளியில வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சையது இப்னு சௌஹான், காக்கா பின் அம்ரு இவங்க எல்லாம் கிளம்புங்க அலியோடங்கிறாங்க. இதுக்கு மத்தியில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, மக்கள் எல்லாம் ஒதுங்கணும் ஒதுங்கிட்டாங்க. ஒரு சாரார் ஹசன் வந்துட்டாருங்கிறதுனால, அம்மார் இப்னு யாசிர் வந்துட்டாருங்கிறதுனால ஒரு சாரார் வந்து அங்கிருந்து என்ன செய்யறாங்க, கிளம்புறாங்க. அவங்க தலைமையில அதுவும் எவ்வளவு பேர், 9,000 பேர் கிளம்புறாங்க. இப்பதான் படை அதிகரிக்குது. அங்கிருந்து 9,000 பேர் வந்து, அவரு 1000 பேர் கம்மியான ஆளுக்கு தான் வச்சிட்டு இருக்கிறாரு. இந்த கூஃபாவுல இருந்து ஒரு 9,000 பேர் என்ன செய்யறாங்க, திரட்டி படை எங்க போற ரெடியா இருக்குது, சாமுக்கு போறதுக்கு ரெடியா, முஆவியாவுக்கு சண்டைக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. அப்பதான் இவர் தாடி இல்லாத ஆள் ஒடியாடுறாரு. தாடியை பிடிங்கிட்டாங்கல்ல. உஸ்மான் இப்னு ஹனீஃப் வந்து கதை வேற மாதிரி போச்சு, நீங்க சாமுக்கு போக நினைக்கிறீங்க, இங்க பசரா நம்மள விட்டு போச்சு, என்ன கவர்னர் வரட்டி விட்டாங்க, என்ன இந்த நிலையில என்னை தாடியை அனுப்பி வச்சீங்க, மழு முழுன்னு வந்து நிக்கிறவங்க முன்னாடி இந்த கதையை ஆச்சுன்ன உடனே இப்ப அப்படியே அவங்க வந்து இந்த பக்கம் படையை திருப்பணும்னு முடிவு எடுக்கிறாங்க. ஷாமுக்கு முஆவியாவுக்கு எதிராக போன அந்த படையை போகணும்னு தயாரிக்கப்பட்ட அந்த படை இப்ப யாருக்கு எதிராக திரும்புது? ஆயிஷா நாயகி தல்ஹா சுபைருக்கு எதிராக சிரியாவுக்கு பதிலாக பஸ்ராவை நோக்கி என்ன செய்யணும், படையை திருப்பணும் என்று முடிவெடுத்து அந்த பக்கம் காய நகர்த்துறாங்க. அதுக்கு பேர் தான் ஒட்டக போருங்கிறது. அந்த போர் தான் இப்ப ஆயிஷா நாயகிக்கும் அலிக்கும் நடக்கிற அது யுத்தம். அது என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.